ஒரு குட்டி யானை தூரமா நின்று இருக்குது. அதை பார்த்தாரு பகவான். பார்த்துட்டு அந்த குட்டி யானை தாய் இல்லாத யானை, தாய் போயிடுச்சு, தவிச்சது இருக்குது, அப்படி இப்படி ஓடி போறாருன்னா அப்படி ஓடி போய் அந்த குட்டி யானை திருத்தி கொண்டு, நான் இருக்கேன், நீ பயப்படாதே, உன்னதாக்கா உடனே Prasanthi nilayam அந்த யானையை Prasanthi நிலையத்துக்கு கூப்பிட்டு போயிட்டாரு. அது பகவானுடைய அன்பு ஒரு மனுஷனுக்கே இல்லை, எல்லா அனிமல்ஸ் சீமா தோமா எல்லாத்துலயும் நானே இருக்கேன் பிரத்யட்சமா ப்ரூவ் பண்ணி இருக்கும் பாரு. அந்த மாதிரி இந்த யானை உடனே கூப்பிட்டு போற, எடுத்து கூப்பிட்டு Prasanthi நிலையத்துக்கு கூப்பிட்டு போனாரு. அது போன பிறகு அதுக்கு தனியா ஒரு ஷெட்டு கட்டி அதுக்கு தக்க வேண்டிய எல்லா சௌகரியங்கள் பண்ணி தினம் போவார் சார். தினம் போயிட்டு அதுக்கு பழம் ஊட்டி அதை அடிச்சு புடிச்சிக்கிட்டு அந்த மாத்திரு பந்தம், இது குழந்தை பந்தம், இந்த ரெண்டு பந்தத்துக்கு எப்படி காட்டினாருன்னா அந்த குட்டி யானை கூட பகவானுக்காக காத்துட்டு இருக்குமா. பகவானை பார்த்துட்டா கிடு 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 கிடுன்னு ஓட்டு ஓட்டமா ஓடி வருமா. அப்படி பகவான் டெய்லி அப்படி பகவானுடைய அன்பெல்லாம் அதுக்குள்ள போட்டுட்டாரு. ஒரு மனுஷனுக்கு கூட நீங்க சொல்ற மாதிரி ஒரு மனுஷனுக்கு கூட கிடைக்காத ஒரு மகா பாக்கியம் அந்த Sai கீதாவை கிடைச்சது.